உயர்தர பரீட்சைகள் ஜனவரி தொடக்கத்தில் ஆரம்பமாகும். கல்வி அமைச்சு. காலாவதியான நிவாரணப் பொருட்களை அனுப்பியுள்ள பாகிஸ்தான், வெளியாகும் அதிர்ச்சி புகைப்படங்கள். அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. பேரிடர் தொடர்பில் பொய்யான தகவல், ஜனாதிபதி பிறப்பித்துள்ள கடுமையான உத்தரவு. ஒரே நேரத்தில் மீட்கப்பட்டுள்ள 22 பேரின் சடலங்கள் பதை பதைக்க வைக்கும் நிலவரம். நாட்டை மீட்டெடுக்க களத்தில் குதித்த மக்கள், பதுளையில் 826 பேர் கொண்ட குழு. வங்காள விரிகுடாவில் நிலநடுக்கம், சுனாமி அனர்த்தம் குறித்து தீவிர கண்காணிப்பு. பட்ஜெட் விவாதங்கள் நாளை மீண்டும் ஆரம்பம். வடக்கு மக்களுக்கான நிவாரணம், நன்கொடையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் சி.பி. ரத்நாயக்க கைது. டிட்வா புயலால் 2,75,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிப்பு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு குடியமர்த்த வேண்டும். கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித். மீண்டும் மழை, இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. நாட்டில் நிலவிய பாதகமான வானிலையுடன் நடத்த இயலாத கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்கள் 2026 ஜனவரி மாத தொடக்கத்தில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அறிவித்துள்ளார். அத்துடன் பாடசாலைகளை மீண்டும் தொடங்குவது தொடர்பாக மாகாண மற்றும் மாவட்ட அளவில் மதிப்பாய்வு செய்து போக்குவரத்து அமைப்பில் ஏற்படும் இடையூறுகள், தொடர்பாடல் சிக்கல்கள் மற்றும் மின் இழப்புகள் போன்ற பேரிடர்களுக்கு ஆளாகாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களின் பாடசாலைகள் டிசம்பர் 16ஆம் தேதி தொடங்கப்படும் என்பதுடன் ஏனைய பாடசாலைகள் தொடங்கப்படுவது தொடர்பாக மாகாண மற்றும் மாவட்ட அளவில் உரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விரைவில் தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்றார். மேலும் பேரிடரால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வியற் கல்லூரிகள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் 8ஆம் தேதி மீண்டும் தொடங்கப்படும் என்றும், ஏதேனும் நடைமுறை சிக்கல்களை எதிர்நோக்கும் நிறுவனங்கள் இருப்பின் உரிய நிறுவனத்தின் தலைவருக்கு மீண்டும் தொடங்கப்படும் தேதி குறித்து முடிவு எடுக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு காலாவதியான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. டிட்வா புயலின் தாக்கத்தால் இலங்கை இதுவரை இல்லாத ஒரு மோசமான பேரழிவை எதிர்நோக்கியுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக வெளிநாடுகளிடமிருந்து உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு நிவாரண நடவடிக்கைகள் பெறப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தேசிய அனர்த்த முகாமைத்துவ அதிகார சபை மற்றும் பாகிஸ்தான் விமானப்படை ஆதரவுடன் பாகிஸ்தான் ராணுவத்தின் 45 பேர் கொண்ட நகர்ப்புற தேடல் மற்றும் மீட்பு குழுவினர் C-130 ரக விமானத்தில் இலங்கைக்கு புறப்பட தயாராக இருந்தனர். இவ்வாறு பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட நிவாரணப் பொருட்கள் காலாவதியானவை என சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வரும் புகைப்படங்களில் குறித்த பொருட்களில் காலாவதி திகதி என 2024ஆம் ஆண்டு அச்சிடப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த புகைப்படங்களில் இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவு என்றும் உள்ளது. இது உண்மையில் அதிர்ச்சியையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ள அதேவேளை பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வழங்குவது தொடர்பில் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை மக்கள் பல வருடங்களாக இல்லாத அளவுக்கு மோசமான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் காலாவதியான நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது மற்றும் மிகவும் அவமரியாதைக்குரியது என பலரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மனிதாபிமான உதவி என்பது உயிர்களை பாதுகாப்பதற்காகவே தவிர அவர்களை ஆபத்தில் ஆழ்த்துவதற்காக அல்ல. இலங்கையர்கள் உண்மையான நட்பை பாராட்டுகின்றார்கள். ஆனால் காலாவதியான பொருட்களை அனுப்புவது நட்பு அல்ல, அது ஒரு அலட்சியம் என்றும் பலர் கண்டனம் தெரிவிக்கின்றனர். எனவே இது தொடர்பான அரசாங்கத்தின் ஒரு உறுதிப்படுத்தல் இந்த திடீர் அச்ச நிலைமையை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடரில் பாதிக்கப்பட்ட விவசாய செய்கைகள் அனைத்துக்கும் நஷ்ட ஈடுகள் வழங்கப்படும் என கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தலைவர் ஜெயசிங்க ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்புவது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். வெள்ள பாதிப்பு படிப்படியாக குறைந்து வருகிறது. வெள்ளத்தில் மூழ்கியுள்ள விவசாய நிலங்களில் உள்ள வெள்ள நீர் வடிந்தோடிய பின்னர் கமநல மத்திய நிலையங்களில் போடப்பட்டிருக்கும் பாதிப்பை அறிவிக்கும் புத்தகத்தில் உங்கள் பாதிப்பை பதிவு செய்து கொள்ளவும். அவசரப்படாமல் நீர் வடிந்த பின்னர் பாதிக்கப்பட்ட ஏக்கரை கணக்கெடுப்பு செய்து கமநல மத்திய நிலையத்துக்கு அறிவிக்கவும். அதற்காக நாம் முன்னர் 2 கிழமைகளை கொடுத்திருந்தோம். அது 1 மாதம் வரை நீடிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் உங்கள் விவசாய நிலங்களுக்கு சென்று அதை பார்வையிட்ட பின்னர் உங்களுக்கான நஷ்ட ஈட்டை வங்கி கணக்குகளுக்கு உடனடியாக வைப்பிலிட நடவடிக்கை எடுப்போம் என்றார். பேரிடர் கால பகுதிகளில் பொய்யான தகவல்களை பரப்பி மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணையில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரப்பப்பட்டன. இந்நிலையில் இந்த தகவலை பரப்பியவர்களை உடன் கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்குமாறு துறைசார் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டார். மாகாண ஆளுநர்களுடன் நேற்று இடம்பெற்ற சூம் கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்தார். இந்த பொய்யான தகவல்களால் பதற்றமடைந்த மக்கள் அங்கிருந்து தப்பிச் செல்லும் போது உயிரிழந்த சம்பவங்களும் பதிவாகியிருந்தன. இவ்வாறான இக்கட்டான நிலைமையின் போது மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு தகவல்களை சரியான முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த போலி தகவல்களால் அச்சமடைந்து மனப்புரள்வு ஏற்பட்ட பலர் இன்னும் அந்த பதற்றத்துடன் உள்ளதாக கொத்மலையை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கொத்மலை அணையின் வான்கதவுகளில் ஒரு வான்கதவை திறப்பதற்காக எழுப்பிய வழமையான பாதுகாப்பு ஒலியை அடிப்படையாக கொண்டு இந்த பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு மத்திய மாகாண போலீஸ் தலைமை அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளதாக மத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். மினிபே நெலுங்கம பகுதியில் இருந்து 22 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டவர்களின் சடலங்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. மினிபே நெலுங்கம பகுதியில் மொத்தம் 16 வீடுகள் காணப்பட்டுள்ள நிலையில் மொத்தம் 12 வீடுகள் மண் சரிவில் சிக்குண்டுள்ளன. இதன்படி குறித்த 12 வீடுகளில் இருந்து 30 பேர் காணாமல் போயிருந்த நிலையில் தற்போது 22 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த 27ஆம் திகதி குறித்த பகுதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. எனினும் பல இடங்களில் மீட்பு பணிகளை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு அனர்த்தங்கள் ஏற்பட்டிருந்தன. குறித்த மண் சரிவில் சிக்கி காணாமல் போயிருந்தவர்களில் 22 பேரின் சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளன. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக பல மாவட்டங்கள் நிர்மூலமாக்கியுள்ளன. இதில் பதுளை மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் பதுளை மாவட்டத்தை மீள கட்டி எழுப்பும் நோக்கில் மாத்தறையில் இருந்து குழு ஒன்று வருகை தந்துள்ளது. சுமார் 826 பொதுமக்கள் ஒன்று கூடிய பதுளையை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். புனரமைப்பு பணிகளுக்கு தேவையான இயந்திரங்களும் உபகரணங்களும் மக்களால் கொண்டு வரப்பட்டுள்ளன. அகழ்வாராய்ச்சியாளர்கள் குழுவுடன் பெக்கோ லோடர்கள், செயின்சாக்கள், தண்ணீர் பவுசர்கள், சுத்தப்படுத்தும் உபகரணங்களும் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஏற்கனவே சிவனொளி பாதமலையை சுத்தப்படுத்தும் நடவடிக்கையில் அரசு ஊழியர் குழு ஒன்று ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடா கடற்பகுதியில் இன்றைய தினம் காலை 7:26 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் 4.2 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது என்று தேசிய நில அதிர்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் கடலோர பகுதிகளில் எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களிடையே சுனாமி போன்ற மற்றும் ஒரு இயற்கை பேரழிவு ஏற்படுமோ என்ற அச்ச உணர்வு நிலவுவதனால் நில அதிர்வு மையம் தொடர்ந்து இது குறித்த கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பட்ஜெட் விவாதம் நாளைய தினம் 3ஆம் தேதி காலை 9 மணிக்கு நாடாளுமன்றத்தில் மீண்டும் தொடங்கும். வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சகம் மற்றும் தோட்டத் தொழில்கள் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சகத்தின் செலவின தலைப்புகள் நாளை விவாதிக்கப்பட உள்ளன. பேரிடர் சூழ்நிலை காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வருகை நாளையும் குறையும் என்று நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பேரிடர் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் விவாதங்கள் இன்றும் நேற்றும் நடத்தப்படவில்லை. நேற்று 4 அமைச்சகங்களின் செலவின தலைப்புகள் விவாதம் இல்லாமல் நிறைவேற்றப்பட்டன.
நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையினால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் போதான உணவு விநியோகம் தொடர்பாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் முக்கிய அறிவித்தலை விடுத்துள்ளார். அந்த அறிவிப்பில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கான சமைத்த உணவு கிராம அலுவலர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்கள் ஊடாக மட்டுமே வழங்குவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வேறு எவரும் சமைத்த உணவினை பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியுள்ளவர்களுக்கு வழங்க முடியாது. பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உணவு வழங்குவதற்காக அரசாங்கத்தினால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் காரணமாக வேறு எவரும் பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியிருப்பவர்களுக்கு சமைத்த உணவு வழங்க அனுமதிக்கப்படவில்லை என்பதுடன், இதனால் தேவையற்ற சமைத்த உணவு விரயங்களை தவிர்த்துக் கொள்ள முடியும். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு நண்பர்கள், உறவினர் வீடுகள் மற்றும் தங்களுடைய வீடுகளில் இருப்பவர்கள் தங்களுக்குரிய சமைத்த உணவு தேவையினை கிராம அலுவலரிடம் தெரிவிப்பதன் மூலம் பெற்றுக் கொள்ளலாம் அல்லது உலர் உணவு நிவாரணத்தை இனிவரும் காலங்களில் பெற்றுக் கொள்ள முடியும். உணவு அல்லாத பொருட்களை அரசு சார்பற்ற நிறுவனங்கள், சமூக மட்ட நிறுவனங்கள் மாவட்ட செயலகத்துக்கு நேரடியாக வழங்குவதன் மூலம் மாவட்டத்தின் 15 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் பிரதேச செயலாளர்களின் கோரிக்கை மற்றும் தேவையின் அடிப்படையில் பங்கீடு செய்யப்பட்டு வழங்க முடியும். சிறிய அளவில் அல்லது குறைந்த எண்ணிக்கையில் உணவு அல்லாத பொருட்களை தாங்கள் நேரடியாக பாதுகாப்பு நிலையங்களில் உள்ளவர்களுக்கும் ஏனைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வழங்கலாம். பாதுகாப்பு நிலையங்களில் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் உணவல்லாத பொருட்களின் பதிவுகள் கிராம அலுவலரால் மேற்கொள்ளப்படும். பாதுகாப்பு நிலையங்களுக்கு வெளியில் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் உணவல்லாத பொருட்களின் விவரங்களை சம்பந்தப்பட்டவர்கள் கிராம அலுவலர் அல்லது பிரதேச செயலருக்கு தெரிவிப்பதன் மூலம் பிரதேச செயலக ரீதியாக பேணப்படும் பொருட்பதிவிற்குள் உட்படுத்தப்படும். இத்தகைய விவரங்களை கிராம அலுவலரிடம் அல்லது பிரதேச செயலாளர்களிடம் பதிவுக்குட்படுத்தாத போது பிரதேச மட்ட பதிவுக்குள் உட்படுத்தப்பட முடியாத நிலைமை ஏற்படும். இந்த நடைமுறைகளை அரசு சார்பற்ற நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், சமூக மட்ட அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பின்பற்றுவதன் மூலம் உணவுப் பொருட்களின் வீண்விரயங்களை தவிர்த்துக் கொள்ள முடியும். அத்துடன் பாதிக்கப்பட்ட அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் பொருட்களை தேவை அடிப்படையில் பங்கீடு செய்யப்படுவதோடு வழங்கப்பட்ட பொருட்களுக்கான பதிவுகள் உரிய முறையில் பேணப்படும் என்பதனை அறிய தருவதோடு அனைவரையும் ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்துக்கு எரிவாயு சிலிண்டர்கள் எடுத்து வரப்பட்டுள்ளதாகவும் அரசாங்க அதிபர் தெரிவித்திருக்கின்றார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு மாகாண மக்களுக்கு உதவுவதற்கு உள்ளூர் மற்றும் புலம்பெயர் உறவுகள் ஆர்வத்துடன் முன்வருகின்றமை மகிழ்ச்சி அளிப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். எனினும் இவ்வுதவிகள் பயனாளிகளை சரியான முறையில் சென்றடைவதனையும் மோசடிகள் இடம்பெறாதிருப்பதையும் உறுதிப்படுத்த அந்தந்த மாவட்ட செயலர்களின் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள இடர் முகாமைத்துவ குழுக்களை தொடர்பு கொள்ளுமாறு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இன்றைய தினம் காலை ஆளுநர் செயலகத்தில் ஐநா முகவர் அமைப்புகள், சர்வதேச மற்றும் உள்ளூர் அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் நடைபெற்ற அவசர கலந்துரையாடலின் போது ஆளுநர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அனைவரும் ஒரே வகையான உதவிகளை வழங்குவதை தவிர்த்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள உண்மையான தேவைகளை அறிந்து உதவுங்கள். இதற்கு மாவட்ட செயலகங்களில் உருவாக்கப்பட்டுள்ள இடர் முகாமைத்துவ குழுக்களை அணுகுங்கள். வெளிநாடுகளில் நிதி திரட்டி பெயரளவில் உதவிகளை செய்துவிட்டு புகைப்படங்களை மட்டும் அனுப்பும் மோசடி கும்பல்கள் தொடர்பில் விழிப்புடன் இருக்கவும். மாவட்ட செயலகத்தின் பரிந்துரை அல்லது அங்கீகாரம் இல்லாமல் தனிப்பட்ட ரீதியில் அணுகுபவர்களிடம் கவனமாக இருக்கவும். மக்கள் தற்போது வீடுகளுக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். எனவே உணவுப் பொதிகளை தாண்டி அவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் மீள்குடியேற்றத்துக்கு தேவையான உதவிகளை வழங்குவது பயனுள்ளதாக அமையும். அரசாங்கம் வழங்கும் நிவாரணங்களுக்கு மேலதிகமாக மக்களுக்கு தேவைப்படும் ஏனைய அவசியமான உதவிகளை தன்னார்வலர்கள் பொறுப்பேற்பது சிறந்தது என்றும் தெரிவித்தார். ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானப்படை அதிகாரிக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. அவரது சிறப்பான சேவையை அங்கீகரிக்கும் விதமாக 2025 நவம்பர் 30 முதல் விங் கொமாண்டர் பதவி நிலையிலிருந்து குரூப் கேப்டன் பதவி நிலைக்கு பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். இலங்கை விமானப்படையின் பெல் 212 ஹெலிகாப்டரின் தலைமை விமானியான இவர் நுழுவின பகுதியில் விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயன்ற போது விபத்திற்குள்ளானதில் உயிரிழந்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை விநியோகிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பிரதான விமானி விங் கொமாண்டர் நிர்மால் சியம்பலாபிட்டிய உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் 41 வயதான 3000 மணித்தியாலங்களுக்கும் மேல் விமான பயண அனுபவத்தை கொண்டு அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. அவரது உடல் இன்று லுணுவில இல்லத்தில் அடக்கம் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு 2025 டிசம்பர் 2 மாலையில் ரத்மலான இல்லத்திற்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டது. அவரது இறுதிச் சடங்குகள் விமானப்படையின் முழு மரியாதையுடன் எதிர்வரும் 2025 டிசம்பர் 4ஆம் தேதி நடைபெறும். முன்னாள் அமைச்சர் சி.பி. ரத்நாயக்க லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆணைக்குழுவில் நடத்தப்படும் விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் இன்று காலை லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டார். இந்நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இலங்கையில் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட 14 லட்சம் மக்களில் 2,75,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், பல பகுதிகளில் தொடர்பு வசதிகள் துண்டிக்கப்பட்டதாலும், பல வீதிகள் மற்றும் அணுகுமுறைகள் தடுக்கப்பட்டதாலும் உண்மையான எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கக்கூடும் எனவும் யுனிசெஃப் அமைப்பின் இலங்கைக்கான பிரதிநிதி எம்மா பிரிக்ஹாம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் யுனிசெஃப் அமைப்பின் இலங்கைக்கான பிரதிநிதி எம்மா பிரிக்ஹாம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: டிட்வா புயல் தாக்கத்தினால் இலங்கையில் குழந்தைகள் கடுமையான மனிதாபிமான நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். நவம்பர் 28ஆம் திகதி அதிகாலை கிழக்கு கரையை கடந்து சென்ற புயல் பெரும் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகளை ஏற்படுத்தி பல மாவட்டங்களை மிக மோசமான நிலையில் விட்டுச் சென்றுள்ளது.
ஆரம்பகட்ட மதிப்பீடுகளின்படி பாதிக்கப்பட்ட 14 லட்சம் மக்களில் 2,75,000க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். தகவல் தொடர்பு துண்டிப்பு மற்றும் பல பகுதிகளுக்கான அணுகுமுறை பாதிக்கப்பட்டுள்ளதனால் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும். புயலால் குழந்தைகளும் அவர்கள் நம்பியிருந்த அத்தியாவசிய சேவைகளும் கடுமையாக சேதமடைந்துள்ளது. மிகவும் அபாய நிலையில் உள்ள குடும்பங்களுக்கு உதவுவது தற்போதைய நிலைக்கு ஏற்றதாக உள்ளது. புயல் மறைந்துவிட்டதாக தோன்றினாலும் அதன் விளைவுகள் இன்னும் கடுமையாகவே உள்ளது. சேதமான வீடுகள், பாதிக்கப்பட்ட அடிப்படை சேவைகள், இடம்பெயர்வு ஆகியவை குழந்தைகளுக்கு நோய் பரவல், ஊட்டச்சத்து குறைபாடு, பாதுகாப்பற்ற வாழ்வு, மன அழுத்தம் போன்ற அபாயங்களை அதிகரித்துள்ளன. ஏற்கனவே 2022 பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள போராடி வரும் இலங்கையில் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு இந்த புயல் மேலும் சுமையை கூட்டியிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இருக்கும் குழந்தைகள் மற்றும் குடும்பங்களின் அவசர தேவைகளுக்காக அரசு, தேசிய அதிகாரிகள், கூட்டாளர்கள் ஆகியோருடன் ஒருங்கிணைந்து யுனிசெஃப் பணியாற்றி வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை தண்ணீர் புகாத பாதுகாப்பான இடங்களுக்கு குடியமர்த்த வேண்டும் என்று கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். கம்பஹா மாவட்டத்தில் உள்ள உஸ்வெட்டகெய்யாவ பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட சென்ற போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் அடிக்கடி மழை பெய்கிறது. எனவே பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பான தங்குமிடம் தேவை. அவர்கள் பாதுகாப்பான இடங்களில் மீண்டும் குடியமர்த்தப்பட வேண்டும். இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் நாட்டில் மீண்டும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த சில நாட்களில் நாட்டில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலைபெறும். இதன்படி எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் நாட்டில் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும். குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கக்கூடும். எனவே வானிலை மாற்றம் தொடர்பான மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்கள் குறித்து பொதுமக்களை எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வலியுறுத்தப்படுகின்றனர்.